பலஸ்தீனுக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டம் அதில் நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்க, நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்றீங்க. அது ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுக்கான தூண்டுதல் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது? ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளணும், இல்லாட்டி அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும் அப்படிங்கிற அந்த தூண்டுதல் வந்து எங்கிருந்து வந்தது?
அது எங்களால் வந்துன்னு சொன்னால் அந்த மக்கள் தவிக்கிற தவிப்பு, அவங்க படுற கஷ்டம், எவ்வளோ மவுத்துக்கள் எல்லாம் போகல, எங்களை அறியாமல் அது அவங்களுக்காக வேண்டி போராடணும். நாங்கள் தொழுகிறோம், நாங்கள் துவா கேட்குறோம், அது அல்லாவுக்காக வேண்டி. நாங்கள் அந்த மக்களுக்காண்டி மற்றவங்களுக்கு நாங்கள் காட்டணும், என்ன ஸ்ரீலங்காலையும் அவங்களுக்காக வேண்டி ஆர்ப்பாட்டம் செய்கிறோம் அப்படி சொல்லி இதுக்காக வேண்டி நாங்களும் கொஞ்சம் முன்னுக்கு வந்திருக்கிறோம்.
கட்டாயம் இந்த மனிதாபிமானம் உள்ள அனைவருக்குமே பலஸ்தீன் மக்கள் அநியாயமாக கொல்லப்படுறதை பார்த்தா அனுதாபம் வந்து ஏற்படும். ஆனால் இந்த எல்லாருமே வந்து ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட மாட்டாங்க. அவங்களுடைய கவலைகளை, அவங்களுடைய ஆதரவுகளை வந்து சோஷியல் மீடியாக்களில் தான் பகிர்ந்து கொண்டு வராங்க. ஆனால் நீங்கள் எப்படி ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபடணும், நடத்தணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதல் வந்தது?
இப்போ ஒவ்வொரு நாட்டுகளில் அவங்களுக்காக வேண்டி முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவங்க எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஆர்ப்பாட்டம் செய்கிறாங்க. அப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கிற நாங்களும் செய்யத்தானே ஒன்றுமே. நாங்கள் முஸ்லீம் இருந்ததுக்கு வேலை இல்லை, எங்களோட மக்கள் தான் அங்கேயும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு உயிர்களை பார்த்து கொண்டு கொள்ள எங்களுக்கு அது என்னென்னு சொல்லு, ஏன்னா அதுக்காக தான் நாங்களும் வெளியிறங்கினோம். அந்த மக்களுக்காக நாங்களும் முஸ்லீம், நாங்களும் அவங்களுக்காண்டி இங்கே ஈக்கிறோம், ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். அவங்க.
நிச்சயமாக.